வேறொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், லில்லதீன அஹ்ஸனுல் ஹுஸ்னா வ ஸியாதத்துன் வலா யர்ஹகு வுஜூஹஹும் கத்தருன் வலா தில்லத்துன் உலாயிக அஸ்ஹாபுல் ஜன்னா ஹும் ஃபீஹா காலிதுன். வேறொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், யார் நல்ல அமல்கள் செய்து நற்காரியங்கள் செய்கிறார்களோ அதற்குண்டான கூலியை அல்லாஹ் அதிகப்படுத்தி தரான். வ ஸியாதத்துன், நல்லமல்கள் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் கூலியை அதிகப்படுத்தி தர்றான். பொதுவா எல்லா அமல்களுக்கும் அல்லாஹ் கூலி அதிகப்படுத்தி தான் தர்றான். பொதுவா எல்லா அமல்களுக்கும் தொழுதா, நோன்பு வச்சா, திக்ரு செஞ்சா, குர்ஆன் ஓதுனா, தான தர்மம் செஞ்சா, பெற்றோர்களுக்கு பணிவிடை செஞ்சா, இந்த மாதிரி எக்கச்சக்கமான நல்ல அமல்கள் இருக்கு. எல்லாத்துக்கும் அல்லாஹ் கூலி தர்றான், இரட்டிப்பான கூலியும் தர்றான். தர்மம் செய்வதற்கு, சதக்கா செய்வதற்கு, ஜகாத் கொடுப்பதில் ஏராளமான நன்மைகள் எல்லாம் வைத்திருக்கிறான். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அல்லாஹ் இந்த இடத்துல சொல்றான், நல்லமல்கள் செய்பவர்களுக்கு கூலியை நான் அதிகப்படுத்தி தர்றேன் அப்படின்ட்டு ஒரு வசனத்துல சொல்றான். சூரத்து யூனுஸ்ல அந்த வசனம் வருது. சஹீஹ் முஸ்லிம்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்றாங்க. லில்லதீன அஹ்ஸனுல் ஹுஸ்னா வ ஸியாதத்துன். அல்லாஹ் சொல்றான், நல்ல அமல்கள் செய்பவர்களுக்கு, நற்காரியங்கள் செய்பவர்களுக்கு நான் கூலியை அதிகப்படுத்தி தர்றேன். அதை அதிகப்படுத்தி தர்றேன். எது அதிகமா கிடைக்கும்னு சொன்னா பெருமானார் சொல்கிறார்கள், நாளை மறுமையில் அல்லாஹை பார்ப்பதுதான் அல்லாஹ் கூலியா தர்றான். நாம நல்லமல்கள் செய்கிற போது, நற்காரியங்கள் செய்கிற போது அதற்கு கூலியாக அல்லாஹ் நமக்கு தருவது, வெகுமதியாக தருவது லிகா என்ற அல்லாஹ்வின் சந்திப்பை. அந்த ஆயத்திற்கு தப்சீர் செய்கிற போது பெருமானார் சொன்னார்கள், இதா தஹல அஹ்லுல் ஜன்னதி அல் ஜன்னத வ அஹ்லுன் நாரி அன்னார நாதா முனாதின் யா அஹ்லல் ஜன்னா. சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திற்கு சென்றதற்கு பிறகு, நரகவாசிகள் நரகத்திற்கு சென்றதற்கு பிறகு ஒரு அழைப்பாளர் வந்து அழைப்பார், யா அஹ்லல் ஜன்னா, ஓ சொர்க்கவாசிகளே, அல்லாஹ்விடத்தில் இன்னும் ஒரு வாக்குறுதி இருக்கிறது, உங்களுக்கான வாக்குறுதி, அல்லாஹ்விடத்தில் இன்னும் ஒரு வாக்குறுதி இருக்கிறது, என்ன தெரியுமா என்று அந்த அழைப்பாளர் கேட்கிற போது அந்த சொர்க்கவாசிகள் எல்லாம் சொல்வார்களாம், என்ன எங்களுக்கு அல்லாஹ் வாக்களிச்சது கிடைச்சிருச்சே, எங்களுடைய முகங்கள் அல்லாஹ் வெண்மையாக்கிட்டானே, எங்களுடைய தராசுகளை அல்லாஹ் கனப்படுத்திட்டானே, சொர்க்கத்திலே அல்லாஹ் எங்களை புக வச்சுட்டானே, நரகத்தை விட்டும் எங்களை அல்லாஹ் காப்பாற்றினானே, இதை விட வேறு பெரிய ஒரு வாக்குறுதி வேற ஒண்ணுமே இல்லையே, இது கிடைச்சிருச்சே போருமே, நாங்க சந்தோஷமா ராகத்தா நிம்மதியா இருக்கிறோமே என்று சொல்லும் போது அல்லாஹ் சொல்வானா அந்த அழைப்பாளரிடத்திலே, யக்ஷிஃபு லஹுமுல் ஹிஜாப், அல்லாஹுக்கும் அந்த மனிதர்களுக்கும் மத்தியில ஒரு திரை இருக்கும், அந்த திரை விலக்கப்படும். அல்லாஹுக்கும் அந்த மனிதர்களுக்கும் அந்த சொர்க்கவாசிகளுக்கும் மத்தியில ஒரு திரை இருக்கும், அந்த திரை விலக்கப்படும். ஃபயன்துரூன இலைஹி, திரை விலக்கப்பட்டதற்கு பிறகு அந்த சொர்க்கவாசிகள் எல்லாம் அல்லாஹ்வை பார்ப்பார்கள், அல்லாஹ்வை பார்ப்பார்கள், அல்லாஹ்வை பார்ப்பார்கள். சொர்க்கத்தை ஏன் மறந்துடுவாங்க? உலகத்தில் அவர்கள் அமல் செய்தது, முயற்சி செய்தது சொர்க்கத்தை நான் அடைய வேண்டும் என்பதற்காக, சொர்க்கத்தின் இன்பங்களை நான் புசிக்க வேண்டும் என்பதற்காக. சொர்க்கத்திற்கு போனதற்கு பிறகு இறைவனை காணுகிற பாக்கியம் அந்த நேரம் வருகிற போது சொர்க்கத்தையே மறந்து விடுவார்கள். அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய அந்த இன்பத்திலே திளைத்து நிற்பார்களா? பார்த்துக்கிட்டே இருப்பாங்களா? பார்த்துக்கிட்டே இருப்பாங்க அல்லாஹ்வே. ஒரு கட்டத்தில் அல்லாஹ் சொல்லுவான், மலக்குமார்களே இவங்களை இழுத்துட்டு போய் சொர்க்கத்துல போடுங்க, பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்களே, தன் நிலை மறந்து பார்க்கிறார்களே, இவங்களை போறோம், பார்த்த வரைக்கும் போறோம், புடிச்சு இழுத்துட்டு போய் சொர்க்கத்துல போடுங்க, அவங்க எங்க இருந்தாங்களோ அங்க போய் வைங்க. அது வரைக்கும் அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நாளை மறுமையில ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய பேரின்பங்களில் மிகப்பெரிய இன்பம் லிகா என்ற இறைவனை சந்தித்தல், இறைவனுடைய சந்திப்பு. பெருமக்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாருங்க, இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்கிறார்கள், அவர்களுக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த திரை அகலப்படும், விளக்கப்படும், அவர்கள் அல்லாஹை பார்ப்பார்கள். சொன்னார்கள், வல்லாஹி ஃபவல்லாஹி மா அஅதாஹுமுல்லாஹு ஷைஅன் அஹப்ப இலைஹிம் மினன் நظரி இலைஹி வலா அக்ரப லிஅயுனிஹிம். அல்லாஹ்வை பார்ப்பதை தவிர வேறு விருப்பமான கண்குளிர்ச்சியான ஒரு விஷயம் அவர்களுக்கு வேறு எதுவும் இருக்காது என்கிறார். அல்லாஹ் பார்த்துட்டாங்கன்னு சொன்னா அதை விட அவங்களுக்கு மிகவும் விருப்பமானது எதுவுமே இல்லை, மிகவும் கண்குளிர்ச்சியானது எதுவுமே இல்லை. நல்லவர்கள் செய்பவர்களுக்கு நாளை மறுமையிலே அல்லாஹுவை காணக்கூடிய இந்த பாக்கியத்தை தான் அல்லாஹ் சொன்னான். வசியாதத்துன், அவர்கள் செய்யக்கூடிய அந்த நற்கர்மங்களுக்கு அதிகமான கூலி தருவேன்.